السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இறுதி 10 நாட்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு உன்னதமான அமல் என்பது இஃதிகாஃப் இருப்பது. இஃதிகாஃப் என்கிற வார்த்தைக்கு தனிமை, தன்னை சிறையிடுதல் என்கிற பல பொருட்கள் இருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்பது படைப்பினங்களை விட்டுவிட்டு படைத்தவனிடம் முழுமையாக திரும்புவது என்பதுதான் இஃதிகாஃப் என்பதனுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி 10 நாட்களிலே இஃதிகாஃப் இருந்தார்கள். அப்படி யாராவது ஒருவர் இறுதி 10 நாட்களிலே இஃதிகாஃப் இருந்தால் ஹஜ்ஜும் 2 உம்ராவும் செய்த நன்மைகளை பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய செய்தியை ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பைஹக்கி என்கிற கிதாபிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இஃதிகாஃப் இருக்கிறாரோ அவருக்கும் நரகத்துக்கும் இடையிலே தூரம் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையிலே இருக்கக்கூடிய மிக நீண்ட தூரத்தை போல ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்த பிறகு விடாமல் தொடர்ந்து செய்த ஒரு அமல் என்பது இஃதிகாஃப் இருப்பது. பெண்கள் வீட்டிலே இஃதிகாஃப் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய காலகட்டத்தில் நபியுடைய துணைவியர்கள் வந்து பள்ளிவாசல்ல இஃதிகாஃப் இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கூடாரங்கள் அமைத்து கொண்டார்கள். இது மிகுந்த சிரமம் என்கிற காரணத்தினாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடை செய்து பெண்கள் வீடுகளில் தங்கள் தொழுமிடங்களிலேயே அவர்கள் இஃதிகாஃப் இருந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பணித்தார்கள். இஃதிகாஃபில் சில ஒழுக்கங்கள் இருக்குது. அந்த இஃதிகாஃபினுடைய ஒழுக்கங்களில் முதன்மையாக படைத்தவனை முன்னிலைப்படுத்த வேண்டும். இதுவரைக்கும் உலகம் சார்ந்த செயல்கள் என்று அதற்கு நாம் நேரம் கொடுத்தோம் இல்லையா? இன்றைக்கு அவற்றுக்கு பகரமாக நாம் எவ்வளவு நேரம் தங்கி இருக்கிறோமோ அவ்வளவு நேரமும் அதிகமான நேரங்கள் நாம் அல்லாஹ்வோடு தொடர்புபடுத்திய இபாதத்துக்களில் நாம் இருக்க வேண்டும். 5 வேளை, அதனால்தான் 5 வேளை தொழுகை நடக்கக்கூடிய பள்ளியிலே இத்திகாஃப் இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அதுபோல நோன்பு வைத்த நிலையில் இத்திகாஃப் இருக்க வேண்டும். இத்திகாஃபின் போது குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். இத்திகாஃபின் போது தேவையின்றி பேசக்கூடாது. மிக மிக நிர்பந்தமான சூழ்நிலையில் வியாபார விஷயமாக ஒன்றிரண்டு வார்த்தைகளை பேசிக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. வியாபாரத்தினுடைய சரக்குகளை பள்ளிவாசல் கொண்டு வந்து வைத்து கொண்டு பேசக்கூடாது. சரக்குகள் இல்லை, ஆனால் ஒருவரை சந்திக்கிறோம், வியாபாரியை சந்திக்கிறோம், அவருக்கு பேச வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது என்று சொன்னால் வியாபார விஷயமாக கொஞ்சம் பேசிக்கொள்ளலாம், வியாபாரம் பார்த்து கொள்ளலாம். அந்த சரக்கு அங்கே இருக்கக்கூடாது. அதுபோல ஜனாசா தொழுகைக்காக வேண்டி வெளியே பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது. நோய் விசாரிப்பதற்காக வெளியே செல்லக்கூடாது. பெண்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் தங்கள் வீடுகளிலேயே, அது தொழுமிடங்களிலேயே இருந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு வீடு என்று சொன்னால் அந்த வீட்டிலே தொழுவதற்கென்று ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்கள் வீடுகளில் தொழுவதற்கு ஒரு இடம் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அதை பரிசுத்தமாகவும் நறுமணமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்தகைய இடத்திலே பெண்கள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது அவர்களுக்கும் இதே நன்மை கிடைக்கிறது. பள்ளியிலே நோன்பு வைத்து கொண்ட நிலையிலே ஆண்கள் எப்படி தனித்திருக்கிறார்களோ, எப்படி இறை சிந்தனையிலேயே கலந்திருக்கிறார்களோ, அதுபோல தங்களது வீடுகளில் பெண்கள் இருக்க வேண்டும். அப்படி வீடுகளிலே பெண்கள் இருக்கும்போது குழந்தைகளிடத்திலே கணவரிடத்திலே பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டால் பேசிக்கொள்ளலாம். அவசியமான நிர்பந்தமான சில நேரங்களிலே ஒன்றிரண்டு வார்த்தைகளை பேசிக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருக்கிற போது பள்ளிக்கு வெளியே வந்து தங்களுடைய மனைவிமார்கள் சில இடத்திலே பேசியிருக்கிறார்கள் என்கிற செய்தி இருக்கிறது. குடும்ப நிமித்தம் அது மிக முக்கியமான நிர்பந்தமான நிலை. எனவே வீட்டில் பெண்கள் இருக்கிற போது குழந்தைகளோ கணவரோ ஏதோ ஒன்றை கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பதில் சொல்வது ஒன்றும் குற்றமல்ல. ஆனால் பெரும்பான்மையான நேரங்கள் இஅ்திகாஃப் இருப்பது எதற்காக? புறச்சிந்தனைகளை விட்டுவிட்டு இறைவனை நோக்கி தன்னுடைய முழு கவனத்தையும் திருப்புவதற்கான ஒரு வழி. இது ஒரு அற்புதமான வழி. மற்ற நேரங்கள் எப்படி பார்த்தாலும் உலகம் சார்ந்த விஷயங்களில் நம்முடைய சிந்தனைகள் போய்விடும். ஆனால் அதற்கு ஒரு பிரேக், அதற்கு ஒரு இடைவெளி, அதற்கு ஒரு பிரத்யேகமான கால அவகாசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். ரமதானுடைய இறுதி 10 நாட்கள். அந்த இறுதி 10-இல் தான் லைலத்துல் கத்ர் வருகிறது. அது எண்ணற்ற நன்மைகளை சுமந்து கொண்டிருக்கிறது. இஅ்திகாஃப் இருந்தால் அது இரட்டை மடங்கு பன்மடங்கு என பல்கி பெருகி நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. ஆக இஅ்திகாஃபுடைய நோக்கம் என்பது படைப்புகளை விட்டும் நம்முடைய கவனத்தை திருப்பி படைத்தவனை நோக்கி நாம் திருப்புவதுதான். முடிந்த வரைக்கும் இஅ்திகாஃபிலே எவ்வளவு தூரம் இறைவனை பற்றி சிந்திக்க முடியுமோ, இறைவனுடைய வார்த்தையான குர்ஆன் ஷரீஃபை ஓத முடியுமோ, இறைவனை வணங்கக்கூடிய இபாதத்துக்களை செய்ய முடியுமோ அவற்றிலேயே நம்முடைய நேரத்தை கழிக்க வேண்டும். அந்த இஅ்திகாஃபை அர்த்தமுள்ளதாக ஆக்க வேண்டும். பெயரளவிற்கு நானும் இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்று சொல்லி ஓட்டை வாளி போல நம்முடைய நன்மைகளை விழலுக்கு இறைத்த நீரைப் போல வீணாக்கி விடாமல் அந்த இஅ்திகாஃபினுடைய உண்மையான நோக்கத்தை நாம் கண்டறிந்து இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த கடைசி 10 நாட்களிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதை ஒழுங்கான முறையிலே இறை சிந்தனையோடு கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.